ஹாய் வணக்கம், welcome to triple S vlogs. இன்றைக்கி வந்து tirunelveli ஸ்டைலில் idli மிளகாய் பொடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தொலி உளுந்தம் பருப்பு அரை கிலோ, காஞ்ச மிளகா முப்பது எண்ணம், அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு எலும்பிச்சங்காய் அளவுக்கு புளி, கல் உப்பு, கல் அதாவது கட்டி காயம், அப்புறம் பூண்டு ஒரு இருபது எண்ணம் உரிச்சது, உரிக்காமல் வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முதல்ல தொலி உளுந்தம் பருப்பை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு கருகாத அளவுக்கு வறுத்து எடுக்கணும். அப்புறம் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி காயத்தையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் காஞ்ச மிளகாவையும் அந்த நல்லெண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, கருகாத அளவுக்கு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையை நல்லா நல்லா ரோஸ்ட்டாக எடுத்துகிட்டு அதோடு சேர்த்து உப்பு, புளி, அப்புறம் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாகவே வறுத்துக்கலாம். பூண்டை வந்து நம்ம வறுக்காமல் கூட போடலாம். இப்போ லைட்டாக முடிகிற டைமில் நம்ம அதை சேர்த்து வறுத்துக்கிறோம். நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம சூடு ஆறுறதுக்காக வெளியில் வச்சு நல்லா ஆற வச்சாச்சு. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். முதல்ல வத்தல், புளி, தொலி உளுந்தம் பருப்பு முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல நைஸாக திரிக்கலாம், இல்லைன்னா பரபரன்னு திரிச்சிக்கலாம். இதுதான் வந்து இதனுடைய பக்குவம். நல்ல idli மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு tirunelveli ஸ்டைலில். இது வந்து dosa க்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணலாம். வீட்டிலே ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணுங்கள்.